அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் உள்ள ஜாதகர் பிறந்த 3 வயதில் அவருடைய பெற்றோர் வீடு மாற்றம், ஊர் மாற்றம் செய்திருப்பார்கள். 3 வயதில் ஜாதகருக்கு தண்ணீரில் கண்டம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பயணம் சார்ந்த தொழில் செய்வார். ஜாதகர் அடிக்கடி பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவராக இருப்பார். ஜலதோஷம், மூக்கடைப்பு, மூக்கில் சதை வளர்வது போன்ற பிரச்சனைகள் ஜாதகருக்கு இருக்கும். விவசாயம் மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இந்த ஜாதகர்கள் அடிக்கடி கையெழுத்தை மாற்றி எழுதி பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள்